ஷோ ரகு, கைய விட்டு ரகு, விட்டுன்னு சொல்றேன்ல, வீட்டு வரைக்குமா கையை பிடிச்சு இழுத்துட்டு வருவ, கொஞ்சம் கூட அறிவே இல்ல. விட்றா, அப்படின்னா ஓடி போயிட மாட்டேன்.
இப்ப இதுக்கு கத்துற? அந்த வீடு வரைக்கும் வந்தாச்சுல, வா.
முடியாது, நான் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போப் போறேன்.
விளையாடாத ரேஷ்மா, எல்லாம் ஒரு அளவுக்கு தான் சரியா? அவங்க ஒண்ணே உன்னை தாலி கட்டி அப்படியே கூட்டிக்கிட்டு போல. ம் உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டேல்ல அவர்கிட்ட. அதுவும் இல்லாம நானும் போய் பேசிட்டு தான் வந்திருக்கேன், புரிஞ்சுக்கோ. ஹாஸ்பிட்டல்ல வச்சு பிரச்சனை பண்ண வேண்டாம். அப்படியே உனக்கு பேசணும்னா போன் பண்ணி பேசு. உன்கிட்ட போன் நம்பர் இல்லையா? ம் அட்மின் கிட்ட இருந்து வாங்கி தரேன். தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாம உள்ள வா தாயே.
சரி ஓகே, நான் ஃபோன் பண்ணியே பேசிக்கிறேன். ஆனா நான் உள்ள எல்லாம் வரமாட்டேன், இனிமே நான் வீட்டுக்கு வரமாட்டேன், வரமாட்டேன் தான்.
அடியே சண்டை கோழி, ஏன் இப்படி பண்ற? ஒரு அளவுக்கு தான் மரியாதை கொடுப்போம் பாத்துக்கோ. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனா எப்படி கூட்டிட்டு போவேன்னு எனக்கே தெரியாது. பைத்தியமாடி, பைத்தியமணி, பைத்தியமணி. ஆ இல்ல ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. ஆளையும் மூஞ்சியும் பாரு. சரி, நீ வீட்டுக்குள்ள எல்லாம் வர வேணாம், ரூம்குள்ள வா.
ம் சரி ஓகே. ஆ ரூம் மட்டும் எங்கடா இருக்கு? வீட்டுக்குள்ள தானே இருக்கு. பைத்தியக்காரியா, நீ தண்டா பைத்தியம், நீ தான் பைத்தியம்.
உனக்கு தம்பிய பிறந்தா பின்ன பைத்தியமா இருக்காம லெஜண்டாவா இருப்பாங்க. ஆள போறேன்.
இங்க பாரு, நான் உனக்கு அக்காவா கிடைக்க நீ குடுத்து வச்சிருக்கணும். சும்மா இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, என்கிட்ட சொல்லிட்டேன்.
ம் ஆமா ஆமா, ஒரு ஒரு வாட்டி எதையாச்சும் பிரச்சனை பண்ணிட்டு வந்து என் தலையை உருட்டி இதுல நான் கொடுத்து வேற வச்சிருக்கணும். மரியாதையா உள்ள வந்துரும் சொல்லிட்டேன். மணி பத்தரை மணி ஆகுது. டென்ஷன் பண்ணாத ரேஷ்மா. இந்த டைம்ல போயிட்டு அவங்க வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ண போற. ஹாஸ்பிட்டல்ல இல்லன்னு சொல்றேன், அதையும் விட்டுட்டு.
எனக்கு தெரியும் அவர் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காருன்னு.
சரி ஓகே, அவர் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காரு. இப்ப என்ன பண்ண போற நீ? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு எங்க வேணா போய்க்கோ, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல.
என்னடா கேள்வி, நடு ரோட்ல நிக்க வச்சு இப்படிதான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பியா என்ன நீ? அக்கன்ற மரியாதை கொஞ்சமாச்சும் உனக்கு இருக்காடா?
யாரு நான் உனக்கு மரியாதை தரல? நான் நடுவுல நிக்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏண்டி பைத்தியக்காரி, அப்பமா வச்சு அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உள்ளவா உள்ளவான்னு சொல்லிக்கிட்டு. இங்க பாரு, என்னை விட ரெண்டு மூணு வயசுதான் பெரியவ சரியா? அதுக்காண்டி உன்னை தலையில தூக்கி வச்செல்லாம் கொண்டாட முடியாது. மரியாதையும் உள்ள வந்துரு, சில்லன்னு வச்சுக்கோ. இங்க ஒரு உருளைக்கட்டை கடந்துச்சு, எங்க அந்த உருளைக்கட்டை?
ஏய் ஏய் நீ வர இரு போ.
சைய முடியல பச்சை. எங்கேயாச்சும் என்ன தேடாதீங்கன்னு கண்காணா இடத்துக்கு ஓடிடலாமான்னு இருக்கு லெட்டர் எழுதி வச்சுட்டு.
சரி ஓகே, சிவன் கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னா எந்த அவசியமும் இல்ல. நீ உள்ள போற, குழந்தைய தூக்குற, நீ பாட்டுன்னு ரூம்ல போய் படுத்து தூங்குற, அவ்வளவுதான் ரேஷ்மா, சரியா? ம் ம் ஆமா. சிவனுக்கு ஏன் நான் பயப்படணும்? ஆ எனக்கு என்னமோ இவன் அண்ணன் மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆளை பாரு. ஆக்சுவலா நான் அவனுக்கு அக்கா, ஆனா அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்துக்கிறானா ஏதோ இவன் தான் எனக்கு அண்ணன் மாதிரி நடந்துகிட்டு இருக்கான். ஆளை பாரு.
சாரு ஒரு டாக்குமெண்ட் பார்க்கணும்னு உள்ள போனான். சின்ன ஏன் வரவே இல்ல? வீட்டுக்கு அப்படியே போயிட்டாலோ? அவங்க மாமா சொன்னதுனால அப்படியே போயிட்டாலோ?
ச்சே, அவகிட்ட இன்னைக்கு பேசியே ஆகணும்னு முடிவுல இருந்தேன். சிவனுங்க எங்க இருந்து தான் வந்தானுங்களோ, எல்லாத்தையும் சொதப்பி விட்டுட்டு போயிட்டானுங்க. சாரு, சாரு!
ஐயோ கடவுளே, சிவ வேற குஹாவத்துல எல்லாம் இருக்கா. இப்ப என்ன சொல்லி சமாளிக்க? பாலா போனவன் இப்படி போச கொடுத்துட்டு நின்னுட்டு இருக்கான் பாரு. ஆஹ் ஜெனிஃபர், ஆஹ் நேரமாச்சு, நாங்க ரெண்டு பேரும் அப்படியே வீட்டுக்கு கிளம்பவா?
ராக்கி அண்ணாவை கூப்பிடுங்க.
டேய், சின்னடாவும் பிரச்சனை.
என் பிரச்சனை என்ன நான் கேக்குற? கோத்து விடுறதெல்லாம் கோத்து விட்டுட்டு இப்ப என்ன பிரச்சனையா? எங்கடா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க நீ பண்றதெல்லாம் பண்ணிட்டு?
சாரு இன்னும் போகலடா.
ஆ அதுக்கு மறுபடியுமா?
இன்னைக்கு எனக்கு ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும்.
நீ முடிவு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள எனக்கு ஒரு முடிவு கட்டிடுவேன்னு நினைக்கிறேன்.
டேய், கொஞ்ச நேரம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடா.
ராக்கி அண்ணன்.
தங்கச்சி என்ன கோவமா இருக்கான்னு நினைக்கேன். சின்னாச்சி, ஏதாச்சும் சண்டை போட்டுட்டே என்ன? டி அறிவு கிட்டவனே, ஏன்டா இப்படி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க?
யாரு? நானு அவகிட்ட சண்டை போட்டேன், அத நீ பார்த்த. டே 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 டேய், வாயில ஏதாச்சும் வந்துரும்டா வண்டி வண்டியா, அமைதியா இருந்துரு சொல்லிட்டேன். நீ பண்ண வேலைக்குதான் அவ இப்ப கோவமா இருக்கா. மரியாதையா சேர்த்து வச்சுட்டு போயிரு, இல்லன்னு வச்சுக்கோ உன்னை கொன்னுருவேன். உன் லவ் சேர்த்து வைக்கலாம்னு போனை பண்ணி வர சொன்னா என் லவ் பிரிச்சு விட்டுட்ட பத்தியாடா நீ. இப்ப தாண்டா பேச்ச பாக்கணும். ஒண்ணுமே நடக்கல மச்சான். Please give me, please help me.
English பேச தெரியலன்னா பேசாத, தயவு செஞ்சு இங்கிலீஷை போட்டு கொலை பண்ணாத. கிவ் மீ ப்ளீஸ் மீனிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு இரு.
இந்த ஈன வெங்காயம் எல்லாம் கரெக்டா பேசு. நான் தான் சொன்னலடா வேண்டாம் பிரச்சனை வேண்டாம்னு சொல்லி, சித்து வந்தாலும் வெளியே போய் பாசுக்கலான்ட்டு. இங்க பெரிய இவனாட்டம் பேசுன. இப்ப அவன் கேப்பா கேள்வி சமாளி.
டேய், நான் என்னடா சொல்றது?
என்ன சொல்றதா? பண்ணும்போது தெரியல உனக்கு. மரியாதையா அவகிட்ட ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சுட்டு போ. ஆமா, ஒத்தாலாம் என்னால சமாளிக்க முடியாது சொல்லிட்டேன்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? உங்களை தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அஹ் இல்ல ஜெனிஃபர், இப்படி எல்லாம் பண்றியடா, கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா? ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஹாஸ்பிட்டல்ல வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து சண்டை போடுவ அப்படின்னு சொல்லிட்டு நல்ல நாக்க புடிங்கிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தேன் ஜெனிஃபர். எப்படி எல்லாம் பண்றான் பாத்தியா ஜெனிஃபர்? சிவனால என்ன சொல்றதுன்னே தெரியல. சிவன் கூட எல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சது நினைச்சாலே எனக்கு ஒரே துக்கமா இருக்கு. துக்கம் நெஞ்சல அடைக்குது ஜெனிஃபர். கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா ஜெனிஃபர்?
அட பாவி, சின்னமா நடிக்கிறடா.
சிவன் வாரம் ஒருத்தன் பேசி பேசியே காட்டி கொடுத்துருவான் போல. நானே அவளை ஏமாத்த என்னென்னமோ விட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு, நீ வேற யாரை வச்சா ஏமாத்து, என்ன ஏமாத்தாத சரியா? முதல்ல உன்கிட்ட இருந்தே ஆரம்பிக்கிறேன்.
என்னது நானா? நான் எதுவுமே பண்ணலையே.
நீங்க எதுவுமே பண்ணலதான் சார், இல்லன்னு சொல்லல சார்.
சோலி முடிஞ்சிட்டு. சார் சார்னு கூப்பிடும் போதே தெரியுது கோவத்துல இருக்கான்னு சொல்லி. ஹம் சின்ன இந்த சார்ல இருந்து கார்த்தி வர வைக்கிறதுக்கு அஞ்சு நாள் ஆகும். கார்த்தில இருந்து ஏங்கன்னு வர வைக்க அஞ்சு நாள் ஆகும். ஏங்கல இருந்து மாமான்னு வர வைக்க இன்னும் அஞ்சு நாள் ஆகும். ஆக மொத்தத்துல இந்த ஒரு மாசம் ரெண்டு பேரும் பேச மாட்டோம் அதானே?
சிவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்ச பாவத்துக்கு சிவனால என்ன பண்ண முடியுமோ அதை நல்லா பண்ணிட்டான்.
என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? இவளை என்ன சொல்லி ஏமாத்தலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியா? சொல்லு.
ஆமா. ஏ
சின்னது அப்ப இத்தனை நாள் நான் ஏமாத்திட்டு தான் இருக்கேன் அப்படிதானே?
அப்படி இல்ல ஜெனிஃபர், நீ ஏன் நீ சும்மா எடக்கு மடக்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க?
இந்த வாடி போடிலாம் என்கிட்ட வேண்டாம், ஜெனிஃபர்னு மட்டும் சொன்னா போதும்.
ம் சொல்லுங்க ஜெனிஃபர்.
சரி ஓகே, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூக்கு சண்டை நடந்ததெல்லாம் அப்புறமா கேட்டுக்கிறேன். முதல்ல நீங்க ஏன் சார் இங்க வந்தீங்க? ம் இப்பதானே விட்டுட்டு போனீங்க. விட்டுட்டு போயிட்டு வீட்டுக்கு போய் ஒரு பத்து நிமிஷம் கூட ஆயிருக்காதுன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சார் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க வீட்டுக்கு போகாம?
ஆஹ் அது என்னத்த சொல்ல, ஆ மற உன் போன் மறந்துட்டேன், அதனாலதான் எடுத்துட்டு வந்து தரலான்னு வந்தேன்.
ஓ, என் போனை நான் மறந்துட்டு வந்துட்டேன். சரி ஓகே, என் போனை கொடுங்க கொஞ்சம் பாப்போம்.
அய்யோ இப்பதான் ஞாபகம் வருது ஜெனிஃபர். போனை வந்து வெளியே சண்டை நடந்துச்சு. நிக்கானே ஒரு முட்டை பையன், சிவனாலதான் அந்த சண்டையே வந்துச்சு. எவ்வளவோ சொன்னா கேட்க மாட்டேன்ட்டான்.
டேய், போனை கிட்ட போனுக்கு மட்டும் பதில் சொல்றா, சின்னையாண்டா இழுத்து விடுற.
இந்த சீன் கிரியேட் பண்ணாம போன் எங்கன்னு கேட்டேன்.
அதுதான் சொல்ல வந்தேன். போனு போனு போனு
போனு தான்.
போனு ஆ வெளியே ரீனா சிஸ்டர் இருந்தாங்களா, அந்த சிஸ்டர் கிட்ட தான் கொடுத்தேன். போன் அவங்க கிட்ட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நீ வேணா மத்த கேள்வியில இவன் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க, நான் போயிட்டு போனை வாங்கிட்டு வந்துடுறேன்.
மச்சான்
சின்னடா
சில்ல மச்சான், நீயும் தங்கச்சியும் பர்சனலா பேசுவீங்க. இந்த இடத்துல நான் இருக்கிறது நல்லா இருக்காது. நீங்க ரெண்டு பேரும் பர்சனலா பேசுங்கடா, நான் போய் போனை வாங்கிட்டு வரேன்.
டீ கூத்து விடுறியா நீ?
ஆ, அப்ப நீ மட்டும் என்ன பண்ண?
டீ மச்சான் புரிஞ்சுக்கூடா, நீயாச்சும் கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுத்து பேசுவா. நான் ஆனா வந்த வண்டியே கேட்பாடா, அதனால தான்டா சொல்றேன். புரிஞ்சுக்கூடா மச்சான்.
சென்னெல்லாம் முடியாதுப்பா, சென்னெல்லாம் தனியா விட்டு போவத எனக்கு ரொம்ப பயம் பயமா வருது.
யாரு உனக்கு பயம் பயமா வருது? இதை நான் நம்பணும். வெறிய இப்படியே பெரிய இவனாட்டம் சீறிக்கிட்டு போன இப்ப என்னாச்சு? அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
மச்சான் நான் இருக்கும் போது நான் போயிட்டு வாங்கிட்டு வரேன்டா.
டி நான் போய் வாங்கிட்டு வரேன்.
நான் போய் வாங்கிட்டு வரேன்டா.
சரி யாருக்குமே வேண்டாம், வா ரெண்டு பேருமே போயிட்டு வாங்கிட்டு வா.
ஆ, இது சூப்பர் ஐடியா.
ஜெனிஃபர், அவனும் போனோன்றான் நானும் போனோன்றேன். நாங்க என்ன பண்றோம், ரெண்டு பேருமா போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறோம். நீ அது வரைக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்துற.
சில எனக்கு புரியல, யார்கிட்ட கேள்வி கேட்கணும்? ரெண்டு பேருமே போயிட்டீங்கன்னா யார்கிட்ட தனியா பேசிக்கிட்டு இருக்கணுமா? சின்ன பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா உனக்கு?
சின்னடா நீ, தங்கச்சியை பார்த்தா உனக்கு இப்படி எல்லாமா தெரியுது. தங்கச்சிமா நீ அவன்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இரு, இதோ நான் போய் வாங்கிட்டு வரேன்.
டி நான் போறேன்டா.
ரெண்டு பேருமே போக வேண்டாம், போன் என்கிட்ட தான் இருக்கு.
அப்ப போனை மறக்கலையேடா. அவ இப்படா மறந்தான்னு நான் சொன்னேன். நானே அப்படி சொல்லிட்டு பொய்யா வந்து உட்காந்துக்கிட்டு இருந்தேன்டா, அவகிட்ட பேசிட்டு போடலான்னு சொல்லி. வீட்டுல தூக்கம் வரலன்னு. அந்த கேப்ல இந்த பிரச்சனையை பண்ணி இங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கேடா. ஊர்ல நாலஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கிறவெல்லாம் நிம்மதியா தான் இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டு வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கு. ஐயோ ஐயோ தாங்க முடியல.
இங்க பாருங்க,
தங்கச்சிமா நீ பேசிக்கிட்டே இரு அவன்கிட்ட.
ஆஹ் அது வந்து ஜெனிஃபர், எனக்கும் கொஞ்சம் வேலை இருக்கு.
ரெண்டு பேருக்கு என்ன வேலை இருந்தாலும் சரி, இன்னைக்கு ரெண்டு பேரும் நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு தான் போகணும்.
பூவோட சேர்ந்து நாரும் மணக்கணுவாங்க. சிங்க என்னன்னா அப்படியே ஆப்போசிட்டா நாரோட சேர்ந்து பூவும் நாத்தடிக்க ஆரம்பிச்சுட்டு இதுல யாரு பூ யாரு நாருன்னு முடிவு பண்ணிக்கோங்க.
மச்சான், தங்கச்சி உன்னதான்டா சொல்றா நாருன்னு.
எனக்கு தெரியும், வாய மூடு.
இல்ல சரி ஓகே, நீங்க தான் போய் சொல்லிட்டு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. அவங்க யார் வர சொன்னா போன் பண்ணி? உங்களுக்கு எப்படி தெரியும் சாரு இங்க இருக்கான்னு சொல்லி?
இது என்னமா கேள்வி? எனக்கு யாரு சொல்ல போறா? என் மச்சான் தான் சொன்னா. சாரி மச்சான்.
சாரியை தூக்கி குப்பையில போடுறா.
ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டீங்க, அப்படிதானே? ம்?
ஆஹ் இல்ல ஜெனிஃபர், நான் தான் அவனுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன். ஆஹ் சாரு இங்க இருந்தா ஆஹ் ரெண்டு பேரும் சண்டையில இருக்காங்க, பேசினா சமாதானமாவாங்களேன்னு நினைச்சேன். இந்த பாலா போனவன் சண்டை வந்து இங்க போடுவான்னு யாருக்கு தெரியும்?
இது சண்டை தீர்த்து வைக்கிற இடமா கார்த்தி? உனக்கு அவ்வளவு அக்கறை இருக்குன்னா நேர்ல கூப்பிட்டு ரெண்டு பேரையும் பேசணும். இல்லையா ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேச முடியலையா? அட்லீஸ்ட் அவகிட்டயாச்சும் நீ பேச ட்ரை பண்ணிருக்கணும் ஃபர்ஸ்ட். அவ மைண்ட்ல அவ எண்ணத்துல என்ன இருக்குன்னு நீ தெரிஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு சார் பெரிய ஹீரோயிசம் பண்றேன்னு சொல்லிட்டு இவரை போன் பண்ணி வர சொல்லி, சின்ன கார்த்தி இதெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல இதெல்லாம் தேவையா உனக்கு?
சாரு அவன்கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருக்கா?
சொல்லு கார்த்தி, இதெல்லாம் எதுக்கு இந்த தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
சிவன் என்ன ஏதாச்சும் பேசுவான்னு பார்த்தா அமைதியா இருக்கான். டி மச்சான் பேசுடா.
அங்க என்ன தனியா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அட பாவி, எப்படா விட்டுட்டு ஓடுன?
அவங்க போய் பத்து நிமிஷம் ஆகுது.
<laughs> ஜெனிஃபர், அது வந்து
பேசாத கார்த்தி, வாய் மூடு. உன்னால ஒரு பிரச்சனையை மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்க நீ. நீ பண்றதெல்லாம் எதுவும் நல்லா இல்ல பாத்துக்கோ. இங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? பிரச்சனை பண்ணணும்னு வருவியா ஹாஸ்பிட்டலுக்கு? நாளைக்கு ரகு சார் வந்து என்னதான் கேள்வி கேட்பாரு. இப்ப நான் என்ன பதில் சொல்லட்டும்? அதுவும் வேற யாருன்னா கூட பரவாயில்ல, அவங்க மாமா பொண்ணுகிட்டே இப்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். உங்களுக்கு ஏதாச்சும் அவங்க கிட்ட கேட்கணும்னா ஒண்ணு அவங்க வீட்டுக்கு போய் பேசுங்க, இல்லையா அவங்க நம்பரை வாங்கி பர்சனலா தனியா பேசுங்க. அவங்க சண்டையை தீர்த்து வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா முதல்ல அந்த பொண்ணு மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதை விட்டுட்டு சிவனுக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன், அவனுக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுக்கிட்டு சின்னமோ. ஆனா நீங்க பண்றது எதுவும் சரியில்லை.
சிவன் எங்க போனா சொல்லாம கொள்ளாம? ஐயோ கடவுளே, ஒருவேளை பிரச்சனை பண்ண போயிட்டானா மறுபடியும்? வாசலே பார்த்து நின்னுகிட்டு இருந்தான். ஷாரு கிட்ட பிரச்சனை பண்ண போனான்னு தெரியலையே. சிவகிட்ட சொல்லிட்டு போனாலும் திட்டுவா, சொல்லாம போனாலும் திட்டுவா. என்ன சொல்ல?
என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? அடுத்து என்ன போய் சொல்லலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியா?
ஐயோ
இப்ப எதுக்கு சாரு சாரு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியாதா? ஆரம்பத்துல இருந்து ஒண்ணுதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ தான் வேணும். என்ன கல்யாணம் பண்ணிக்கோ.
என்ன சினிமா டைலாக்கா? இந்த சினிமா டைலாக்லாம் பேசி என்னை ஏமாத்த முடியாது, சரியா?
சரி ஓகே, நான் உன்னை ஏமாத்தல, எதுவுமே சொல்லல. நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லி இனிமே உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
கேளு.
சண்டை வரும்போது எனக்கு சப்போர்ட் பண்ணி ஏன் ராக்கி கிட்ட சண்டைக்கு போனேன்? சொல்லு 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 சாரு. எனக்கு ஏன் இப்ப சப்போர்ட் பண்ண? நான் யாரோ ஒருத்தனா அப்படியே விட்டுட்டு போக வேண்டியதானே? ஏன் எனக்கு சப்போர்ட் பண்ணேன்னு கேட்டேன். அப்ப என் மேல உனக்கு ஃபீலிங்ஸ் இருக்கு தானே? உன் மனசுல என்ன இருக்கோ சொல்லு சாரு. உன்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு என்னையும் கஷ்டப்படுத்தாத.
இங்க பாரு சதீஷ், என் மனசுல எந்த மண்ணாங்கட்டி ஃபீலிங்ஸும் இல்ல. உனக்கும் அவனுக்கும் ஒரே பதில் தான். நான் யாரையுமே லவ் பண்ணல, இனிமே லவ் பண்ண மாட்டேன், அவ்வளவுதான். பண்ண இப்போ இல்ல, அவ்வளவுதான். புரிஞ்சிச்சா உனக்கு?
அவனாச்சும் அவன்கிட்ட கோவப்படுறதுக்கு எனக்கு ஒரு சில உரிமை இருக்கு. அவனை எனக்கு தெரியும், பழகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உன்கிட்ட ஏன் கோவப்படாம பேசுறேன் அப்படின்னா, உன்கிட்ட நான் எந்த உரிமையும் எடுத்துக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீ யாரோ எனக்கு ஜஸ்ட் இந்த ஹாஸ்பிட்டல்ல என்னன்னா என்ன ஒர்க் ரிலேட்டடா பேசிக்கிறோம், அவ்வளவுதான். மத்தபடி நீ என் பின்னாடி சுத்துறன்றதுக்காண்டி நானும் உன்னை லவ் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை.
நான் சாதாரண டாக்டர். உங்க மாமா இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காரு, உங்க அப்பா பிசினஸ் பண்றாரு, நீ நல்ல வசதியான பொண்ணு, அதனாலதான் என்ன வேண்டாம்னு சொல்ற. என்னோட பேக்ரவுண்டும் பெருசுதான். எங்க அப்பா பிசினஸ் பண்றாரு. எனக்கு அதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் நான் என் சொந்த கால்ல நிக்கணும்னு சொல்லிட்டு தனியா வந்து இங்க ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாரு சதீஷ், லைஃபுக்கு பணம் முக்கியம் தான் நம்ம வாழ்றதுக்கு. அந்த பணம் என்கிட்ட தாராளமா நிறையவே இருக்கு. ஸோ பணத்துக்காண்டி உன்னை விட்டுட்டு போறேன்னு மட்டும் நினைக்காத. ஆக்சுவலா நான் உன்னை லவ்வே பண்ணல. நான் உனக்கு இந்த அளவுக்கு ஒரு கன்க்ளூஷன் தரணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. ஷே, நாங்க ரெண்டு பேரு, நானும் ராக்கியும் எவ்வளவு லவ் பண்ணோம் தெரியுமா? நாங்க ரெண்டு பேருமே இது வரைக்கும் சரியான பிரிஞ்சதுக்கான காரணம் கூட தெரியாம தான் சுத்திக்கிட்டு இருக்கோம். எனக்கு ஒரு வாட்டி பட்டதே போதும்னு தோணுது. மறுபடியும் அந்த லவ் கண்ணாங்கட்டி இதெல்லாம் எதுவுமே எனக்கு தேவையில்லை. ப்ளீஸ். இங்க பாரு சதீஷ், அவன்கிட்ட அந்த மாதிரி பேசினா இனிமே என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான்ற ஒரு காரணத்துக்காண்டி மட்டும்தான் உனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பேசினேனே தவிர உன்னை லவ்லாம் பண்ணல. நீ முட்டாள்தனமா எதுவும் யோசிச்சுக்கிட்டு இருக்காத.
சாரு, சாரு, நான் சொல்றது ஒரே ஒரு வாட்டி கேளு சாரு, ப்ளீஸ் சாரு. நம்ம லைஃப்ல பிரிஞ்சதுக்கான காரணமே தெரியாம சுத்திக்கிட்டு இருக்கோம் சாரு. ப்ளீஸ், ரெண்டு பேரும் பொறுமையா உட்காந்து பேசினா எல்லாமே சால்வ் ஆகும்டி. கொஞ்சம் மட்டும் நான் சொல்றது கேளுடி.
இங்க பாரு, நான் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பொறுமைக்கும் ஒரு அளவுதான் ராக்கி. எதுவுமே இல்ல பேசுறதுக்குன்னு சொல்லிட்டு நான் விட்டுறேன். எனக்கு லவ் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. நான் லவ் பண்ணதான் இல்லைன்னு சொல்லல. பட் ஆனா இப்போ அதுல இருந்து மூவ் ஆன் பண்ணி வந்துட்டேன். என்ன காரணமோ பிரிஞ்சிட்டோம், பிரிஞ்சது பிரிஞ்சதாவே இருக்கட்டும். ப்ளீஸ். எனக்கு லவ் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லும் போது ஏன் டார்ச்சர் பண்ற போட்டு?
சாரு ஒரு நிமிஷம். சும்மா சும்மா அவ பின்னாடி சுத்தி அவளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காது. அத நீ சொல்லாத. இங்க பாரு, அவளும் நானும் லவ் பண்ணோம், அதை வச்சு சொல்றேன். அவளுக்கு இந்த மாதிரி பின்னாடி சுத்துறதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. நீ மட்டும் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நல்ல மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஆக்சுவலா சொல்ல போனா அவ என் கிட்ட பேசுறதை விட உன் கிட்ட பேசுறத ரொம்ப கேவலமா நினைக்கிறான். அவளுக்கு சந்தோஷமே என்ன தெரியுமா? உன் மூஞ்சில முழிக்காம இருக்கிறது தான். உன் மனசுல இருக்கிறதெல்லாம் சும்மா அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்காத. என்ன வாய் உடைச்சிருவேன். எங்க உட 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 பாப்பா. ஏ சிப்படா, உன்கிட்ட பேசுறதுக்கெல்லாம் இங்க டைம் இல்ல. சாரு ஒரு நிமிஷம் இருடி சாரு.
ஐயா ஐயா, இவளுக்கு வர கோவத்தை பார்த்தா எங்க இருந்து கல்யாணம் முடிச்சு குடும்பம் குட்டின்னு ஏற்பாடு பண்ணுறது. சும்மா பேசிட்டு தாண்டி போனாங்கன்னு சொன்னதுக்கு இவ்வளோ கோவத்துல இவ்வளோ வரத்து வரால. இவளை என்னத்தன்னு சொல்ல ஒண்ணும் புரிய மாட்டேங்குதும்மா. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு தொட்டதுக்கெல்லாம் கோவம் வருது. சின்னத்தன்னு சொல்றது நானு. சின்ன என்னென்னலாம் பண்ண காத்திருக்காளோ தெரியலையே. இங்க பாருங்க அத்தை, தயவு செஞ்சு உங்க வாயில இருந்து நல்ல வார்த்தை வரலன்னா கூட பரவாயில்ல, கெட்ட வார்த்தை இந்த மாதிரி பேசாம இருங்க. சும்மா குறை சொல்ற மாதிரி குத்தி குத்தி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவளுக்கு இன்னும் கொஞ்சம் கோவமா தான் வரும். கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அத்தை. ரெண்டாவது கல்யாணம் மூணாவது கல்யாணம்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க. செப்பம் பாரு, அவளுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டாலா விட்டுருங்க. சும்மா அதையே சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. ஆமா, உன் பிள்ளைங்க போற தாளத்துக்கு நீயும் ஜிங்கு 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 ஜிங்குன்னு குதி. எனக்கு என்ன வந்துச்சு? ஆமா,
அனுக்கும் ரகுவுக்கும் ஆடி பெருக்கப்போ தாலி பிரிச்சு பார்க்கணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தோமே, அது என்னாச்சு? ஆ அதான் அவங்க அம்மா கிட்ட சொல்லிருக்கோம்ல, அவங்க அம்மா பாத்துப்பாங்க. அவங்க அம்மா பாத்துப்பாங்களா? நல்ல கடை கடைக்கிய. சரி சரி, அவங்க அம்மா பாத்துக்கிறாங்கன்னா அப்ப மாமியார் வீட்டுல இருந்து தானடி அந்த உருக்கி எல்லாத்தையும் வாங்கி எடுத்துட்டு போய் தருவாங்க. நாத்தனார்ல இருந்து மாமியார்ல இருந்து தன்னால என்ன முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கவ? ஐயோ கடவுளே, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கத்த. நானே வண்டி சத்தம் கேட்டுச்சு, இன்னும் வந்த மாதிரி தெரியல, என்ன ஆச்சுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். நீங்க வர அம்மா, இந்த வீட்டுல ஒண்ணும் பேச முடியலம்மா நம்மளால.
தாட்சாயினி, வண்டி சத்தம் கேட்டுச்சு, ரகுவும் ரேஷ்மா வந்துட்டாங்களா?
நானும் அதாங்க உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். உள்ள வரவே இல்லைங்க. கேட்டு திறக்கிற சத்தம் கேட்டுச்சு, வண்டி உள்ள நிறுத்துற சத்தமும் கேட்டுச்சு. வெளியே போனா திட்டுவா, கோவப்படுவா. சரி ரகுவே பேசி கூட்டிட்டு வரட்டும்னு அமைதியா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சில ரகு கூட்டிட்டு வந்திருக்கானா இல்ல இவ மட்டும் தான் வந்திருக்காளா என்ன ஏதுன்னு தெரியலங்க. ஏழை நீ குழந்தை கூட தூங்குறேன்னு சொல்லிட்டு தானே போனா?
தூக்கம் எங்கம்மா வருது? தூக்கம் வரல. ரோஷனை பெட்ல போட்டுட்டு சத்தம் கேட்ட உடனே ஓடி வந்தேன். பாட்டி,
சரியா ரகு, அது எங்க வரலையே அந்த பிடிவாதக்காரி? எனக்கு தெரியும் அவ அப்படிப்பட்ட குணம் உள்ளவதான். ஆமா, என்னதான் வளர்த்த வளர்ப்பெல்லாம் நானா இருந்தாலும் குணத்துல அப்படியே உன் அம்மா மாதிரிதான். சரிங்க, கொஞ்ச நேரம் உங்க அம்மாவை சும்மா இருக்க சொல்லுங்க. சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டே மண்டையில ஏதாச்சும் அடிபட்டுச்சான்னு தெரியல, காலையில இருந்து எதையாச்சும் பேசிக்கிட்டே இருக்காங்க. சரிம்மா சரி, நான் பேசல, வாயை பொத்திக்கிட்டே உட்காந்துக்கிறேன்.
ஐயோ என்னால முடியல பாட்டி, என்னால முடியல. அவ என்ன வரத்து வரா, இவ்வளவு தூரம் வீடு பிடிக்க புடிச்சு கூட்டிக்கிட்டு வந்தா மறுபடியும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு நின்னுகிட்டு இருக்கா பாட்டி. ஷியாம் பாட்டி, பிள்ளைய பெத்து வளர்க்க சொன்னா பிசாச பெத்து வளர்த்துருக்காங்க.
எனக்கும் அந்த சந்தேகதாம் இல்ல.
என்ன பாட்டி இழுக்கிற, அந்த பிசாச வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியல பாட்டி, டார்ச்சர் பண்றா.
செய்யா ரகு, கொஞ்சம் பின்னாடி திரும்பி பார்த்து பேசியா.
உம், அது வந்து அது ஒரு ஒரு
சார பத்தி பிசாசுங்கிற உன்ன.
சரி, சரி, இருடி, சும்மா சொல்லல, வேற ஒருத்திய சொன்னேன்.
அது யாரு வேற ஒருத்தி?
செம்மா தாயே, தயவு செஞ்சு போய் தூங்குமா. எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், டார்ச்சர் பண்ணாத, தலை வலிக்குது. காலையில இருந்து அங்கேயும் இங்கேயும் ஓடி ஓடி என்னால முடியல. இதுக்கு மேல என் உடம்புல ஸ்டாமினாவே இல்ல.
சரி போய் படுக்கிறேன்.
போமா போ, தயவு செஞ்சு போ.
ரகு, எப்படில பேசி கூட்டிட்டு வந்தா?
எங்க இருந்து ஏற்கனவே ஹாஸ்பிட்டல்ல ஒரு சின்ன சண்டை, அதை சொல்லி ஏமாத்தி கூட்டிட்டு வந்துட்டேன். பாட்டி, ஏதாச்சும் அவகிட்ட கோவப்படுற மாதிரி சொல்ற மாதிரி இருந்தா தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லு பாட்டி. அவ அங்க வந்து ஜிங்கு ஜிங்குன்னு குதிக்கா, என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், கல்யாணத்தை பத்தி ஏதாச்சும் சொன்னாளா?
சில்ல பாட்டி, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், காலையில கேட்டு சொல்றேன். அது வரைக்கும் யாருமே இதை பத்தி வாயை திறக்காதீங்க. அவகிட்ட என்ன ஏதுன்னு நானே பேசிட்டு சொல்றேன், விட்டுருங்க. எல்லாரும் போய் படுங்க. ஆமா, சாரு வந்துட்டாளா?
சாரு வரலையா? அவன் ஆஸ்பத்திரியில தானே இருந்தா.
அஷோ, அவ டிரைவர் வந்தாரு, முன்னாடியே ஏத்தி விட்டனே. சரி நான் போன் பண்றேன் இருங்க.
ம் சரியா.
சாரு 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 ஒரு நிமிஷம் நில்லு சாரு, பிளீஸ் சாரு, உன்கிட்ட பேசியே ஆகணும் சாரு, பிளீஸ் சாரு.
உனக்கு என்னதான் பிரச்சனை? நான் தான் தெளிவா சொல்லிட்டேன்ல, இது செட் ஆகாதுன்னு சொல்லி. எவ்வளவு பொறுமையா சொன்னாலும் கேட்க மாட்டியா நீ? தயவு செஞ்சு என்னை விட்டுரு. ஏன் இப்படி போட்டு என்ன டார்ச்சர் பண்ற?
ஷீ, நம்ம ரெண்டு பேரும் நல்லா தானடி இருந்தோம். உனக்கு கல்யாணம்னு சொல்லி ஒரு இன்விடேஷன் எடுத்துட்டு வந்து கொடுத்து உனக்கு புரியுதா இல்லையாடி?
நீ கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்லி தாண்டி உன்னை வேண்டாம்னு சொல்லி நானும் அமைதியா ஒதுங்கிட்டேன். நீயாச்சும் நல்லா இருந்துக்கோன்னு சொல்லி. இப்ப என்னன்னா நான் அப்படி கல்யாணம் பண்ணிக்கவே இல்லை, நான் சொல்லவே இல்லைங்கிற. எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ ஏன் இப்படி பொறுமையாவே இருக்க மாட்டேங்கிற? கொஞ்சம் பொறுமையாதான் பேச என்கிட்ட எதுவா இருந்தாலும்.
பொறுமையா பேசுற அளவுக்கு நம்ம ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்குள்ள ஒண்ணுமே இல்லை. அதனாலதான் சொல்றேன், உனக்கு என் மேலையும் எனக்கு உன் மேலையும் சுத்தமா நம்பிக்கை இல்லை. இங்க பாரு ராக்கி, காதல்ல நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேர் மேல சுத்தமா அந்த மாதிரி எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லாம தான் இருக்கும். இல்லைன்னா யாரோ ஒருத்தி இன்விடேஷன் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு உன்னுடைய லவ்வருக்கு கல்யாணம் நீ ஒதுங்கிக்கோன்னு சொன்ன உடனே நீயும் ஒதுங்கி போயிருக்க மாட்ட. சே அப்பா கண்ட காரணம் சொன்ன உடனே நானும் அந்த லவ்ல இருந்து ஒதுங்கி வெளியே வந்திருக்க மாட்டேன். நம்ம ரெண்டு பேருக்கும் இது செட் ஆகாது. அதனாலதான் சொல்றேன், மறுபடியும் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ள உள்ள வந்து அதுக்கு மூலியமா வர பிரேக்கப் என்னால தாங்கிக்கவே முடியாது. எனக்கு சொல்லும் போது கூட வாயில இருந்து வார்த்தை வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நான் சஃபர் ஆயிருக்கேன். ப்ளீஸ் இதோட முடிச்சுக்கலாம்.
நீ சொல்ற காரணம்லாம் ஸ்டூப்பிடா இருக்கு.
ஸ்டூப்பிட்டா இருந்தாலும் பரவாயில்ல, இதுதான் என்னுடைய முடிவு.
இங்க பாரு சாரு, சொல்றத கேளு. அன்னைக்கு யாரால என்ன நடந்துச்சுன்னு எனக்கு கரெக்டா தெரியல. பட் ஆனா நீயும் என்ன லவ் பண்ற, நானும் உன்னை லவ் பண்றேன்ற பட்சத்துல ஏன் இந்த தண்டனை சொல்லு? இந்த அளவுக்கு சஃபர் ஆகணும்னு என்ன இருக்கு?
ஐயோ ராக்கி, நான் தான் சொல்றேன்ல நான் உன்னை லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு, அப்புறம் என்ன உனக்கு? ஏற்கனவே எங்க மாமா நிறைய நேரம் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இதுக்கு மேல நான் இங்க இருந்து போகலன்னு வச்சுக்கேன், வீட்டுல ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிரும். ஏற்கனவே நீ ஹாஸ்பிட்டல்ல வந்து என் பேர் சொல்லி பிரச்சனை பண்ணதே போதும். வீட்டுல போயிட்டு நான் என்ன சொல்லி சமாளிக்க போறேன்னு எனக்கே தெரியல. தயவு செஞ்சு இதுக்கு மேல என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. ஆ லாஸ்ட் ஒன், ஷார்கிட்டயும் என் பேரை சொல்லி சண்டைக்கு போகாத ப்ளீஸ். நான் உன்னையும் லவ் பண்ணல, எவனையும் லவ் பண்ணல. ஆல்ரெடி லவ் பண்ணேன் சில்லுன்னு சொல்லல. பட் ஆனா அந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறேன். இனிமே இந்த காதல் கத்திரிக்கான்ற பேர்ல என்னை டிஸ்டர்ப் பண்ணாத.
அப்ப நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ண லவ் அவ்வளவுதானா?
அவ்வளவுதான், இது முடிஞ்சு போச்சு. இதுக்கு அப்புறம் ஒட்ட வைக்கணும்னு நினைக்காத ப்ளீஸ். என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. நீ சொல்றல நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் விட்டுட்டு போனேன்னு சொல்லி, அப்படியே இருந்துக்கோ. நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்னா இப்பயும் அதே தான் சொல்றேன், என்னை விட்டுரு.